ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போதும்பா உங்கள் கோச்சு பதவியும் உங்களுக்காக நான் பண்ணதும், இனிமேல் நான் வந்து இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பதவி விலகக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்து இப்போ வந்து கௌதம் கம்பீர் வந்து சொல்ல அந்த முடிவுக்கு வந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. உடனே வந்து virat kohli வந்து குறுக்கிட்டு அவர் வந்து தடுத்திருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கம்பீரை பொறுத்த வரைக்கும் வந்து அக்ரஸிவான ஒரு பிளேயர், ரொம்ப ஃப்ராங்கான ஒரு பிளேயரும் கூட. தப்புனா தப்பு, சரினா சரி, அந்த மாதிரி வந்து பேசக்கூடிய ஒருத்தர் தான் கம்பீர். வந்து இப்போ வந்து கேகேஆர் அணிக்கு மென்டராக வந்த பிறகு கேகேஆர் அணி பார்த்தீங்கன்னா கப்பு வந்து வாங்கினாங்க. கம்பீர் வந்து தலைமையில் தான் கேகேஆர் வந்து ரெண்டு முறை வந்து கப்பு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பல கேப்டன்கள் வந்து கேகேஆரில் வந்து ஆடினாங்க. இருந்த போதிலுமே பார்த்தீங்கன்னா வந்து கேகேஆருக்கு ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கி கொடுக்க முடியலை. லக்னோ அணிக்கு மென்டராக வந்து கம்பீர் வந்து இருந்தார். ஆனால் கடந்த சீசனில் வந்து கேகேஆர் திரும்ப கம்பீரை வந்து கேகேஆர் அணிக்கே வந்து கொண்டு வந்தாங்க. கேகேஆர் அணியினுடைய மென்டராக கம்பீர் உள்ளே வந்தார். கம்பீர் வந்த உடனே அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் என்ன அப்படின்னா, சுனில் நரேனை வந்து ஓப்பனிங் ஆட வச்சார். சுனில் நரேன் மற்றும் ஃபில் சால்ட் இவங்க ரெண்டு பேருனுடைய அந்த ஒரு அக்ரஸிவான ஓப்பனிங் பேட்டிங் தான் வந்து கேகேஆர் அணி கப்பு வாங்குவதற்கு முக்கியமான ஒரு காரணம். அதற்கு முன்னாடியும் வந்து நரேன் பார்த்தீங்கன்னா கேகேஆரில் இருந்தார். பட் ஓப்பனிங் வந்து யாருமே ஆட வைக்கல. கம்பீர் கேப்டனாக இருந்தப்ப நரேனை வந்து பயப்படாமல் ஓப்பனிங் இறங்கி ஆட சொன்னார். அதேமாதிரி கம்பீர் உள்ளே வந்த உடனே நரேனுக்கும் ஏதோ ஒரு பலம் வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நரேன் வந்து படு பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தார். அப்போ வந்து கம்பீர் எல்லாருமே வந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. கேகேஆர் மூணாவது முறையாக கப்பு வாங்கினதை அப்படியே கம்பீருக்கு வந்து டெடிகேட் பண்ணாங்க. அப்போ வந்து டீமை நல்லபடியாக வந்து கொண்டு போகிறாரு, சூப்பராக சேஞ்சஸ் வந்து பண்ணுறாரு, இவரை வந்து நம்ம ஏன் ஹெட் கோச்சாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் டிராவிடுக்கு பிறகு உள்ளே வந்து கம்பீரை கொண்டு வந்தாங்க. ஆனால் ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வேறு. இந்திய அணிக்குள்ளே கம்பீர் வந்த பிறகு தொடர்ந்து தோல்விகளை தான் இந்தியா வந்து சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் போட்டி வரலாற்றில் இந்தியா இது வரைக்கும் இலங்கைக்கு அகேன்ஸ்டாக படுமோசமாக தோத்தது கிடையாது. ஆனால் வந்து நம்ம இலங்கையில் போயிட்டு வந்து தொடரை வந்து நம்ம வந்து இழந்தோம் ஒரு நாள் போட்டியில். சரி ஓகே, ஓடிஐயில் தான் சொதப்புறோம் அப்படின்னு பார்த்தா டெஸ்ட் cricket லையுமே நியூசிலாந்து அணி இந்திய மண்ணுக்கு வந்து இந்தியாவை ஒயிட் வாஷ் வந்து பண்ணியிருக்காங்க. நியூசிலாந்துலாம் இந்தியாவுக்கு வந்துட்டு சொந்த மண்ணில் நம்மளை வந்து ஒரு கேமில் தோற்கடிக்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அதுவே அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு ரெக்கார்டு மாதிரி. அப்படி இருக்கிறப்ப தொடர்ந்து மூணு போட்டியில் வந்து நம்மளை வந்து தோற்கடித்து ஒயிட் வாஷ் வந்து ஆனாங்க. அந்த தோல்வி தான் இன்றைக்கி இந்தியா வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போக முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம். அந்த ஹோம் சீரிஸை மட்டும் இந்தியா வந்து ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்குலையோ இல்லை ரெண்டுக்கு ஜீரோ அப்படிங்கிற கணக்குலையோ வந்து கைப்பற்றியிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நம்ம வந்து ஃபைனலுக்கு வந்து போயிருப்போம். சவுத் ஆஃப்ரிக்காவும் நம்மளும் ஃபைனலில் ஆடுற மாதிரி ஒரு நிலைமை வந்து இருந்திருக்கும். பட் இந்தியா வந்து படுதோல்வி அடைஞ்சோம். இப்போ வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி கடந்த ரெண்டு முறையாக ஆஸ்திரேலிய மண்ணில் நடந்தப்ப நம்ம தான் ஜெயிச்சு கோப்பையை வந்து கைப்பற்றணும். ஆனால் இப்போ வந்து கோப்பையை வந்து கை மாறி இருக்குது. ஆஸ்திரேலிய அணி வந்து இந்தியாவுக்கு வந்து திருப்பி கொடுத்து இந்த முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கும் வந்து போயிட்டாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வர வர கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து மனசு வெறுத்து போயிட்டார். எக்கச்சக்கமான ப்ரெஷர், எல்லாருமே அவரை தான் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு புறம் வந்து rohit sharmaவும் ஃபார்ம் அவுட்டு, virat kohliயும் ஃபார்ம் அவுட்டு, கம்பீர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ரொம்ப ஃப்ரீடமாக பார்த்தீங்கன்னா நம்ம பிளேயர்ஸ் வந்து ஆட ஆரம்பிக்கிறாங்க. மேட்சுக்கு தகுந்த மாதிரி இப்போ rishabh pant, jaiswal போன்ற பிளேயர்ஸ்லாம் போட்டிக்கு தகுந்த மாதிரி வந்து பொறுமையாக ஆட மாட்டாங்க, அதிரடியாக மட்டும்தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இதனால் வந்து கடுப்பான கம்பீர் வந்து பதவி விலகிடுறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. ஆனால் வந்து virat kohli பார்த்தீங்கன்னா வந்து கம்பீரை வந்து தடுத்திருக்காரு. கோலியும் கம்பீரும் வந்து ஒரு காலத்தில் எலியும் பூனை மாதிரி இருந்தாலுமே கூட ஆரம்ப காலத்தில் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்களாக வந்து இருந்தாங்க. கம்பீர் வந்து virat kohliயை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார். இப்போ வந்து virat kohli என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்த்துக்கலாம், நானும் வந்து பேட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், திரும்ப வந்து டீமை வந்து கொண்டு வரலாம். இப்போதைக்கு நீங்கள் விலகுனீங்க அப்படின்னா அது டீமோட சமநிலையை வந்து பாதிக்கும். நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை நோக்கி வந்து போயிட்டுருக்கோம். இப்போதைக்கு நம்மளோட இலக்கு வந்து அதுதான். அதனால் எனக்காக கொஞ்ச காலம் இருங்க அப்படிங்கிற மாதிரி virat kohli உள்ள வந்து கம்பீர் வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ ரீசெண்ட் டைமாக வந்து virat kohliக்கும் கம்பீருக்கும் இடையே நல்ல ஒரு டச் இருக்க காரணத்தினால கம்பீர் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.